Hi hello friends, welcome to Rachittha Rajesh vlogs. இன்றைக்கி நம்ம காளான் பிரியாணி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். முதல் நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். நான் 3 டீஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு அன்னாச்சி இலை. நான் ரொம்ப ஸ்பைசஸ் போட மாட்டேன், ஏன்னா எங்கள் வீட்டில் பிடிக்காதனால போட மாட்டேன். 2 பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. வதக்கிடுங்க. கொஞ்சோண்டு புதினா, ஏன்னா நான் புதினா பேஸ்ட்டு அரைச்சி ஊற்ற போகிறதுனால கொஞ்சமாக புதினா போட்டு அந்த ஃப்ளேவருக்காண்டி தான் புதினா நல்லா வதக்கிடுங்க. இப்போ நான் வந்து அந்த பேஸ்ட் அரைக்க போகிறேன். ஒரு துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகா, 4 வெள்ளைப்பூடு, ஒரு கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சோண்டு கொத்தமல்லி, கொஞ்சோண்டு புதினா, மூணையும் இதோட 2 ஏலக்காய், பட்டை, கிராம்பு போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து பிரியாணி மசாலாவை போடுறதுனால இது நான் போடல. பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இதை ஊற்றிடுங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு அந்த கலரு, இந்த க்ரீன் கலர் வந்து லைட்டாக திக் க்ரீனாக மாறுற வரைக்கும் நல்லா வதக்கி விட்ருங்க. வதங்கின பின்னாடி ஒரு அரை டீஸ்பூன், உங்கள் காரத்துக்கு எப்படி தேவையோ அந்த மிளகா, நான் அரை டீஸ்பூன் வரமிளகாத்தூள் போட்டிருக்கேன்.
அரை ஸ்பூன் வரமிளகாத்தூள்.
தக்காளி, ஒரு தக்காளியை நல்லா சின்ன சின்னதாக நறுக்கி போடுங்க. நான் ஒரு தக்காளி தான் போட்டிருக்கேன். நான் வந்து ஒரு 2 டம்ளர் தான் பிரியாணி வைக்கிறதுனால எனக்கு கரெக்டாக இருக்கும். மசாலா நிறையா இருந்தால் பிரியாணி சாப்பிட முடியாததுனால, அதனால் ஒரு பேக்கெட் காளானை சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா வதக்கிடுங்க. அந்த இதில் வந்து தண்ணி வெளியே வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு then next வந்து நல்லா வதக்கி எடுத்துருங்க. வதக்கின பின்னாடி இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரிசி போடலாம். நான் வந்து 1.5 டம்ளர் அரிசி தான் எடுத்திருக்கேன். இது சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். 1.5 டம்ளர் அரிசிக்கு நான் ஊற வச்சுருக்கனால 3 டம்ளர் தண்ணி ஊற்றினா அதுவே கரெக்டாக இருந்துச்சு. நான் ஊற்றும் போது தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் 1 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன், அதுவே எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. நீங்கள் அரை மணி நேரம் சீரக சம்பா அரிசியை ஊற வச்சு போட்டிங்கன்னா அப்போ வேகமாகவே வெந்துடும். இல்லைன்னா லேட்டாக வெந்து வேகாத மாதிரி இருக்கும். கீழே வெந்திருக்கும், மேலே வேகாத மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜ் நல்லா ஒரு கொதி வரவும் லெமனை புழிஞ்சு 1.5 விசில், ஒரு விசிலும் சிம்லை வச்சு இறக்குங்க. சுவையான காளான் பிரியாணி ரெடி. உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். கரெக்டாக நான் தண்ணி வச்சுருந்தேன், அடி பிடிக்கல, உதிரி உதிரியாக வந்திருக்கு. குக்கரில் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், செமையாக இருக்கும். ரொம்பவும் ஸ்பைசி இல்லாமல், ரொம்ப இது கம்மியாகவும் இல்லாமல் சுவையான பிரியாணி ரெடி. இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். Bye, thank you for வாட்சிங்.